இந்த வீடியோ பாருங்க, பொண்டாட்டி உடம்ப குறைக்கிறதுக்கு இப்படியா பண்றது? இந்த பீஸா டெலிவரி மேன் ஒரு வீட்டுக்கு பீஸா டெலிவரி பண்ண வந்திருக்கான். அப்போ அந்த வீட்டில் இருந்த ஒரு பெண் வந்து இந்த பீஸா ஓப்பன் பண்ணி டக்கு டக்குன்னு எடுத்து சாப்பிட்றா. இவளுடைய கணவர் உள்ள இருந்து சொல்றான், அங்கே யார் வந்திருக்கா அப்படின்னு கேட்க, நோ டார்லிங் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த சாப்பிட்ட பீஸா ஸ்மெல் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி வாயில ஸ்ப்ரே அடிக்கிறான். அடுத்து அந்த ஸ்ப்ரேயை வந்து அந்த டெலிவரி மேன் கையில் கொடுக்குறா, இதை வச்சுக்க அப்படின்னு சொல்லி. அடுத்து அவளுடைய கணவர் வந்து பார்த்துட்டு, நீ அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கா வா அப்படின்னு கூப்பிடுறான். இவளும் பக்கத்தில் வர்றா. உன் மேலே சந்தேகமாக இருக்கு, நீ எதுவும் சாப்பிட்ட மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லி உன்னோட வாயை ஊதா அப்படின்னு சொல்றான். இவளும் வாயை ஊதுறா. அடுத்து அங்கே நின்ற டெலிவரி மேனை பார்த்து கேட்கறான், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, இவன் சைகை காட்டுறான், நீ என்னை பத்தி சொல்லாத அப்படின்னு சொல்றான். இந்த டெலிவரி மேன் சொல்றான், எனக்கு அட்ரஸ் தெரியாம இந்த வீட்டுக்கு வந்துட்டேன், ஒருவேளை பக்கத்து வீட்டில் உள்ளவங்க தான் ஆர்டர் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்றான். ஓகே நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டெலிவரி மேன் கிளம்பிட்டான். அடுத்து இவன் ஒய்ஃபு கிட்ட சொல்றான், இனிமேல் இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் சாப்பிடக்கூடாது, உனக்கு சாப்பாடு வந்து வெள்ளரிக்காவும் தண்ணி மட்டும் தான் அப்படின்னு சொல்றான். இவனும் ஓகே டார்லிங் அப்படின்னு சொல்றான். அடுத்து அதே டெலிவரி மேன் அந்த வீட்டுக்கு வந்து, சார் அந்த பக்கம் உள்ள கேட் ஓப்பன் ஆகவில்லை அப்படின்னு சொல்றான். இந்த நபர் தன்னுடைய மொபைல் மூலமா அந்த கேட் ஓப்பன் பண்றான். இவளுடைய கணவர் கிளம்புற வரைக்கும் அந்த டெலிவரி மேன் பார்த்துட்டு என்ன செய்யறான்னா, இவன் போன பின்னாடி அவளுக்கு உதவி பண்றதுக்காக இந்த வீட்டுக்குள்ள போறான். அடுத்து இவன் என்ன பண்றான்னா, வீட்டுக்குள்ள போய் வெள்ளரிக்காவும் தண்ணி குடிச்சிட்டு இருக்கா. அடுத்து உடல் பயிற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உடல் பயிற்சி பண்ணிட்டு இருக்கான். அந்த நேரத்தில் அந்த டெலிவரி மேன் வந்துட்டான். இவளும் பார்த்துட்டா. அடுத்து இந்த பெண் என்ன பண்றான்னா, கதவை ஓப்பன் பண்றா. இந்த டெலிவரி மேன் சாரி சொல்லி சாப்பாடப்பெல்லாம் கொடுக்குறான். இவளும் அந்த சாப்பாடை வாங்கிட்டு சந்தோஷப்படுறா. இவளும் அந்த சாப்பாட்டை நல்லா சாப்பிட்றா. அடுத்து இவன் என்ன செய்யறான்டா, ஒன்று கூட விட்டு வைக்காம எல்லா சாப்பாடையும் சாப்பிட்டு முடிச்சிடுறா. அடுத்து இரண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அடுத்து இவளுடைய கணவர் வீடியோ கால் பண்றான். இவளும் பேசுறா. அடுத்து இவளுடைய கணவர் சொல்றான், என்ன உதட்டில் ஏதோ இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்னோன்னா, இவன் என்ன சொல்றான், லிப்டிக் விட்டுருக்கான் அப்படின்னு இவன் சொல்றான். ஓகே பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய கணவர் போனை வைக்கிறான். இவனும் என்ன செய்யறான்னா, போனை வச்ச பின்னாடி சந்தேகப்படுறான், ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லி. இப்போ என்ன பண்றான்னா, வீட்டில் உள்ள கேமரா செக் பண்றான். அந்த டெலிவரி நம்பர் அந்த வீட்டில் இருக்கிறது தெரிஞ்சிருச்சு. அவன் கொண்டு வந்த சாப்பாட்டை எல்லாத்தையும் சாப்பிட்டுருப்பா அப்படின்னு நினைச்சிட்டு அந்த கோவத்தில் வீட்டுக்கு போறான். அங்கே போன பின்னாடி இவளோட ஒய்ஃபை தேடுறான், அங்கே இல்லை. அந்த நேரத்தில் இந்த டெலிவரி நபர் வந்து இவனை பிடிச்சி லாக் பண்ணிட்டு போலீஸ்க்கு கால் பண்ணி சொல்றான். அந்த போலீஸ் வந்து இவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போகுது. அவனோட மொபைலை வந்து அந்த போலீஸ்காரன் கையில கொடுக்குறான். எவிடன்ஸ் ஃபுல்லாக இதுல இருக்கு சார் அப்படின்னு சொல்லி கொடுக்குறான்.